வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இப்போ போன பதிவில் வந்து நம்ம 1ஆம் பாவம் 2ஆம் பாவத்தை பற்றி பார்த்தோம். இப்போ வந்து நம்ம வந்து 3ஆம் பாவத்தை பற்றி பார்க்கலாம். இப்போ வந்து 3ஆம் பாவத்துக்கு வந்து இது வந்து பார்த்திங்கன்னா மேஷ லக்னம். மேஷ லக்னத்துக்கு 3வது வீடு மிதுனம். மிதுனத்தில் 5.54 டிகிரியில் இந்த வந்து 3ஆம் பாவம் இந்த ஜாதகத்துக்கு ஸ்டார்ட் ஆகுது. அப்படின்னா 3ஆம் பாவம் இது வந்து செவ்வாய், 3ஆம் பாவத்தை ஆள்கின்ற கிரகம் செவ்வாய் நட்சத்திரம், அதுக்கப்புறம் உபநட்சத்திரம் சந்திரன், உப நட்சத்திரம் குரு. இந்த 3ஆம் பாவம்ன்றது தான் இது வந்து சந்திரன் 3ஆம் பாவத்தை இயக்குறார். அது வந்து சந்திரன் வந்து தசாபுத்திக்கு ஏற்ற மாதிரி மாறும். இதோட இது பாவக்காரங்களை இப்போ வந்து பார்க்கலாம். அகம் புறம் அப்படின்ட்டு ரெண்டு வகையாக பிரிச்சுக்கணும். அகம் அப்படின்னா நம்ம உடல், காது, தோள்பட்டை, உணர்வு புலன்கள், கழுத்து நரம்பு, கழுத்து எலும்பு, இரத்த நாளங்கள். உடல் உள்ள பழைய செல்லை இறந்து புது செல்லை வந்து பிறப்பிக்கிறது வந்து இந்த 3ஆம் பாவம் தான். மனம், ஞாபகம், மனநல பாதிப்பு, நனநீர் வந்து உற்பத்தி ஆகுது. இதுதான் நம்ம உடம்புல 10 லட்சம் கோடி செல்லு இருக்குதுன்னா இது வந்து அப்பப்போ அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும். 3 மாதத்துக்கு ஒருக்கா மாறிக்கிட்டே இருக்கும் செல்லெல்லாம். இந்த செல்லெல்லாம் இறந்து இறந்து புது புது செல்லு உற்பத்தி ஆகிக்கிட்டே இருக்கும். அப்புறம் வந்து 3ஆம் பாவம் வந்து மாற்றம், இடமாற்றம், பயணம், வளர்சிதை மாற்றம். 3ஆம் பாவம் கெட்டு போச்சு அப்படின்னா தற்கொலை எண்ணம், பிரம்மை. நல்லா இருந்துச்சுன்னா இயற்கை அறிவு, வதந்தி பரப்புறது. காரங்களில் பார்த்தீங்கன்னா இளைய சகோதர சகோதரி, மாமனார், பங்காளி. புதன் இதுக்கு முக்கிய பாவக்காரகம் வந்து 3ஆம் பாவத்துக்கு புதன் தான் முக்கியமான ஒரு கிரகம். புதனில் இருக்கிற எல்லா காரகமும் 3ஆம் பாவத்தில் இருக்கும். புதன் நல்லா இருந்துச்சுன்னா நல்லா கிரியேட்டிவ் மைண்டு, கற்பனை திறன், இதெல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். புதன் கெட்டு போச்சுன்னா இதை சார்ந்த பிரச்சனைகள் வரும். புதன் கெட்டு போச்சு அப்படின்னா 8, 12 அப்படின்னு அந்த பாவம் கெட்டு போச்சு அப்படின்னா காது பிரச்சனை வரும், தோள்பட்டையில் பிரச்சனை வரும், உணர்வு புலன்களில் பிரச்சனை வரும், மனக்குழப்பம், மனப்பேதளிப்பு, மனம் வந்து எப்பயும் ஒரு நோய். 3ஆம் பாவம் 6, 8ன்னு தொடர்பு வச்சுன்னா மனநோய், மாரடைப்பு, காது மூக்கு பிரச்சனை வர்றது. 3ஆம் பாவம் 2, 8னா பயணத்தடை, இடமாற்றம் தடை, விசா கிடைக்காது.
3ஆம் பாவம் தான் எல்லாமே. 3ஆம் பாவம் 5 11னா இன்டர்வியூவில் சக்ஸஸ் ஆவாங்க. 5 12 அப்படின்னா இன்டர்வியூவில் ஃபெயிலியர் ஆயிரும். இந்த 3ஆம் பாவம் 6 8 12 இருந்துச்சுன்னா தற்கொலை எண்ணம், மனநல பாதிப்புலாம் வரும். இந்த 3ஆம் பாவம் தான் மெயினான நரம்புக்கு முக்கிய காரகன். 3ஆம் பாவம் கெட்டு புதனும் கெட்டு இருந்துச்சுன்னா நரம்பு சார்ந்த ப்ராப்ளமும் வரும். இதெல்லாம் அகம் சார்ந்த காரகங்கள். உடலில் ஏதாவது பிரச்சனை வரும்னா 3ஆம் பாவம் கெட்டு இருந்தால் தான் இந்த வந்து மனநல பாதிப்பு, மனம் வந்து கண்டதையே யோசனை பண்ணிட்டுக்கிறது, இதெல்லாம். இதில் அந்த கிரகமும் நம்ம இணைச்சி பார்க்கணும். அது சந்திரன்னா மனம், சூரியனுக்கு ஒரு புதன் வந்து நரம்பு சம்மந்தப்பட்டது, சனினா ஸ்லோவாக பழையதையே நினச்சிட்டு இருக்கிறது. இது மாதிரி ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு காரணம் இது பண்ணும். இப்போ இதே 3ஆம் பாவம் ஒருத்தருக்கு நல்லா இருக்குது அப்படின்னா அதை சார்ந்த தொழில் செய்யலாம். மெயினாக வந்து நல்லதும் கெட்டதும் ரெண்டுமே இருக்கும். அகம் புறம்ட்டு ஒரு பாவத்தின் தசாபுத்திகள் நடக்கும்போது இது எல்லா பலனும் நடந்தால் தீரும். இப்போ நமக்கு அது நல்லா இருக்குது 3ஆம் பாவம் அப்படின்னா அதை சார்ந்த தொழில் செஞ்சோம்னா சக்ஸஸ் ஆகிடுவோம். இப்போ 3ஆம் பாவத்தோட மெயினான வேலை என்னென்னா ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க எல்லாம் 3ஆம் பாவம் தான். புதன் 3ஆம் பாவம். ஏன்னா அதுதான் கிரியேட்டிவ் மைண்டு, எப்பயும் அப்டேட் ஆகிட்டே இருக்கிறது. இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த சாஃப்ட்வேரில் இருக்கிறவங்க, விளம்பரத்துறையில், கம்யூனிகேஷன், கம்ப்யூட்டரில், எலக்ட்ரானிக்ஸ், எலக்ட்ரிக்கல்ஸு, இந்த டாக்குமெண்ட் ரைட்டிங் எழுதுறது, சேல்ஸு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கிறது, புரோக்கர்ஸு, மார்க்கெட்டிங்கு, ட்ராவலிங்கு, கன்சல்டன்சி. புதன் 3ஆம் பாவம்னு ஆச்சுன்னா இஎன்டி ஸ்பெஷலிஸ்ட் ஆகிடுவாங்க. நரம்பு டாக்டரு, நரம்பு சம்மந்தப்பட்டது, மனநல மருத்துவர், இதெல்லாம் 2 4 6 10 தொடர்ந்து இருந்துச்சுன்னா அதை சார்ந்த பொருளாதாரம் சார்ந்த சிந்தனைகள் இருக்கும். அவங்களுக்கு நல்ல பணமும் கிடைக்கும். கதை எழுதுறது, இந்த ரைட்டரு, தகவல் தொடர்பு, செய்தி, இந்த டிவி, ரேடியோ, இந்த வதந்தி பரப்புறது. ஒரு 3ஆம் பாவம் கெட்டு போய் ஒருத்தருக்கு தசாபுத்தி ஓடும் போது விளம்பரம், அவங்கள பற்றி தப்பான விளம்பரம்லாம் வரும். அது மாதிரி பார்த்திங்கன்னா இந்த சிஏ படிக்கிறது, அதுக்கப்புறம் டிரைவிங்கு, கணிதம், செல்ஃபோனு, இந்த போஸ்டல், மீடியா, ஏகப்பட்ட 3ஆம் பாவத்தோட காரங்களும் நிறைய தொழில் இருக்குது. விளம்பரம், நூலகம், குத்தகைக்கு விடுறது, இந்த பிரிண்ட்ரு, ஜெராக்ஸு, ஸ்டேஷ்னரி கடை வைக்கிறது, இந்த டெலிகம்யூனிகேஷன், நியூஸ் பேப்பரு, இதை சம்மந்தப்பட்ட இதெல்லாம் ஒர்க் பண்ணணும் அப்படின்னா அதில் இருக்கணும். இந்த மெசேஜு, இன்டர்நெட்டு, ஏடிஎம்மு, எஸ்எம்எஸ், பத்திரிகை ஆசிரியராக இருந்தாலும் சரி, யூடியூப்பில் ஒருத்தர் பிரபலம் ஆகணும், ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம்லாம் 3ஆம் பாவம் தான். ஏன்னா அவங்களுக்கு தான் க்ரியேட்டிவ் மைண்ட் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். 3ஆம் பாவம் யார் யாருக்கு நல்லா இருக்குதோ இவங்களுக்குலாம் நல்லா க்ரியேட்டிவ் மைண்ட் இருக்கும். அவங்களாம் இதில் பார்த்திங்கன்னா நல்லா டெவலப் ஆகிட்டே இருப்பாங்க. புது புது சிந்தனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். ப்ரூஃப் சரி பார்க்குறது, இபி, கேபிள் டிவி, பத்திரப்பதிவு, லைசன்ஸ், ஆதார் அட்டை, பாஸ்போர்ட்டு, விசா, பேன் கார்டு, இந்த மாதிரி இன்டர்நெட்டுக்கு மூலயமா பணம் சம்பாதிக்கிறவங்க எல்லாத்துக்கும் இந்த 3ஆம் பாவம் நல்லா இருந்தால் தான் பொருளாதாரம் கிடைக்கும். 5, 9 தொடர்ந்துச்சுன்னா அந்த தொழிலே அவங்க செய்யக்கூடாது. அதுக்கப்புறம் இந்த விசா, பேன் கார்டு வாங்கி கொடுக்குறது, வங்கி கணக்கு இது பண்ணுறது, பாஸ்வேர்டு எடிட்டர், கிராஃபிக் ஒர்க்கெலாம் செய்கிறது, இந்த வெயிட் மிஷினு, மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்டு, வரி வசூல் செய்கிறது, டியூ அமௌண்ட்லாம் கலெக்ஷன் பண்ணுறது, இந்த டெலிவரி பாய்ஸ்லாம் போயிட்டு இந்த சாப்பாடு இந்த அமேசானில் வந்து இந்த இது மாதிரி டெலிவரி வீட்டுக்கு வீட்டுக்கு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கும் வந்து 3ஆம் பாவம் நல்லா இருக்கணும். ஃபோட்டோகிராஃபருக்கு, தவணை முறை வியாபாரம் செய்கிறவங்க எல்லாத்துக்குமே, இந்த electrical கடை, எலக்ட்ரானிக் கடை வைக்கிறவங்களுக்கு, இந்த fridge, washing machine, AC, TV, cellphone, electrical சம்மந்தப்பட்ட எல்லா விஷயத்துக்குமே இந்த 3ஆம் பாவம் தான். இந்த 3ஆம் பாவம் யார் யாருக்கு 2, 4, 6, 10ன்னு இருக்குதோ அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த தொழில் செஞ்சாங்கன்னா அவங்க வந்து 100% சக்ஸஸ் ஆகிடுவாங்க. இதுக்கு வந்து முக்கியமாக இந்த 3ஆம் பாவம் கெட்டு போச்சு அப்படின்னா, 3ஆம் பாவம்ன்றது மனம், மனம் சார்ந்த விஷயத்துக்கும் மெடிசன் இல்லை. புதன் அப்படின்ற கிரகம் நரம்பு, அதுக்கும் மெடிசன் இல்லை. இதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணால் சின்ன வயசுலேருந்தே நல்லா உடற்பயிற்சி, எக்ஸசைஸ்லாம் செய்யணும். உடல் நல்லா வளர்ச்சி செய்கிற எக்ஸசைஸ் எல்லாமே செஞ்சோம்னாவே நல்லாயிருக்கும். 3ஆம் பாவம் வந்து மிதுனத்தில் அது ஒரு காற்று ராசி. நம்ம மனம் வந்து எப்பயுமே வந்து காற்றுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கும். நம்ம மனசு சேரலைன்னா எப்பயும் ஒரு நடைப்பயிற்சி, ஒரு மூச்சு பயிற்சி, இல்லை யோகா, மெடிடேஷனு, மனம் அமைதி அடைகிற மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சுட்டே இருக்கணும். ஒரு விளையாட்டு விளையாடுறது, ஒரு சினிமா பாடல்கள் கேட்பது, இப்படின்ற மாதிரி நம்ம மனசை வந்து டைவர்ட் பண்ணணும். ஒரே இடத்துல உட்காந்துருந்தோம்னா மனம் வந்து பாதிப்பு கண்டிப்பாக அடைய தான் தீரும். 3ஆம் பாவம் யார் யார் கெட்டு போய்க்குதோ அவங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக சின்ன வயசுலேருந்தே அதுக்கான விஷயங்கள்லாம் வந்து நம்ம கடைப்பிடிச்சிக்கிட்டோம்னாவே ஒன்றும் பிரச்சனையே இருக்காது. இந்த அதிகமாக டென்ஷன் ஆகுறது, ஒரு கோபப்படுறது, இது எல்லாமே பார்த்திங்கன்னா 3ஆம் பாவம் கெட்டு போனால், அதே 3ஆம் பாவம் நல்லா இருந்துச்சு அப்படின்னு நல்ல சிந்தனை, கற்பனை திறன்லாம் நல்ல க்ரியேட்டிவ் மைண்ட் இருக்கும். இந்த கதையாசிரியர்கள், பாடலாசிரியர்கள், வசனம் எழுதுகிறவங்க, நல்ல ஒரு புது விஷயத்தை கண்டுபிடிக்கிறவங்க, இந்த மாதிரி புது புது விஷயங்கள்லாம் கண்டுபிடிக்கிறவங்க எல்லாத்துக்குமே 3ஆம் பாவம் தான். இயற்கை வந்து 3ஆம் பாவம் யார் யாருக்கு அவங்களுக்கு நல்லா இருக்குதோ அவங்களாம் அதில் வந்து நல்லா க்ரியேட்டிவ் மைண்டாக இருப்பாங்க. பொருளாதாரத்திலலாம் நல்லா வளர்ச்சி அடையும்.
அதே மாதிரி இந்த 3ஆம் பாவம் பொருளாதாரத்தை கொடுக்கும்போதே அது கூட வந்து ஒரு 8ஓ ஒரு 6ஓ இப்படி ஆக்டிவேஷன் ஆகும்போது கொஞ்சம் வந்து தனிமையில் தான் இருப்பாங்க அவங்க. அதே மாதிரி ரொம்ப கெட்டு போச்சு, வெறும் 8 12 அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு மனநோய் மனவியாதியெல்லாம் வந்துடும். எப்பயுமே எந்த கிரகம் 6 8 12 தொடர்பு கொண்டாலும் அது மூலியமான ஒரு பிரச்சனைகள் வரும். 3ஆம் பாவம் 1 8ன்னு ஆக்டிவேஷன் ஆச்சு அப்படின்னா அவங்களுக்கு தன்னைத்தானே வருத்திக்குவாங்க. 3 8ன்னா தேவையில்லாத கண்ட கற்பனைகள்லாம் வரும். 3 8 4 8 5 8 6 8 6 8 12 6 12 2 8 8 12 இந்த 3ஆம் பாவம் யார் யாருக்கு தொடர்பு கொள்ளுதோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். லக்னம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா இதை வந்து ஓரளவுக்கு காம்ப்ரமைஸ் பண்ணிடும். இருந்தாலும் அந்த புத்திகள் வரும்போது 3ஆம் பாவம் யார் யார் கெட்டுக்குதோ அந்த புத்தி அந்தரம் சூட்சமெல்லாம் வரும்போது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் கொடுத்துட்டே இருக்கும். 3ஆம் பாவத்தை வந்து கெட்டு போனதை நம்ம வந்து உடற்பயிற்சி, மூச்சு பயிற்சி, மூச்சு தான் காற்று. அந்த காற்றை வந்து சரியான விகிதம் நம்ம யூஸ் பண்ணோம்னா நமக்கு இந்த 3ஆம் பாவத்துக்கு உண்டான கெட்ட காரியங்கள் எதுவும் நடக்காமல் நல்லா ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கலாம். இந்த வந்து 3ஆம் பாவம் தான் அந்த ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே 3ஆம் பாவம் நல்லா 2 4 6 8 10 அப்படின்லாம் தொடர்பு கொள்ளும். அந்த 8ன்னு ஒன்று அங்கே ஆக்டிவேஷன் ஆகும்போதே அது மூலியமான ஒரு வலியும் கண்டிப்பாக கொடுத்துட்டு தான் இருக்கும். இந்த 3ஆம் பாவம் தான் மிக மிக வாழ்க்கைக்கு ரொம்ப அப்டேட் ஆகிற கிரகம். 3ஆம் பாவம் தான் மிக மிக நன்மை செய்யும். இது மாதிரி ஒவ்வொரு பாவமும் ஒவ்வொரு தன்மையும் இருக்கும். அதில் யாருக்கு எது நல்லா இருக்குதோ அதை பிடிச்சிட்டு போயிடணும். யாருக்கு சரியில்லையோ அந்த பாவம் சார்ந்த விஷயத்த நாம் தலையிடாமல் இருந்தாவே வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நன்றி நண்பர்களே. அடுத்தது நாம் 4ஆம் பாவத்தை பற்றி பார்க்கலாம். வாழ்க வளமுடன்.